ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹுஃபூஃபில் பார்த்தீங்கன்னா பாருங்க லைன் டேட்ஸை அப்படியே நல்லா இப்போ உள்ள சீசன் வந்து சம்மர் சீசனில் லைன் டேட்ஸ் தான். இப்போ ஹுஃபூஃபில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே லைன் டேட்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் இருக்கும். அதை சுற்றி ஃபார்ம் ஹவுஸு, நடுப்புற பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கும். ஸோ ஓகே, நீச்சல் குளம் இருக்கும். அந்த நீச்சல் குளத்தில் தான் இப்போ வந்து நம்ம குளிக்க போகிறோம் பாருங்கள். ஸோ அந்த சைடு பார்த்தா அங்கேயுமே லைன் டேட்ஸ் இருக்கும். அந்த சில்ட்ரன்ஸ் கிட்ஸு குளிக்கிற இடம் இந்த படி தாண்டி போகுது பாருங்க. அது அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெரியவங்க. நான் இறங்குறேன், பட் ஆனால் எனக்கு ரொம்ப வழுக்கிடும், ஏதாவது வழுக்கிடும், பயமோ விழுந்துருவனோ மண்டை உடஞ்சிருமோன்னு பயம். பட் ஆனால் இங்கே பாருங்க இறங்கி போகிறேன்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க குளிக்கிற இடம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. சரியான ஜில்லுப்புலாம் எதுவும் கிடையாது, கூலிங்கும் கிடையாது, சில்லுன்னு கிடையாது. ஆனால் நல்லா அடிக்கிற சவுதி அரேபியா ஐம்பது டிகிரி செல்சியஸில் இப்போ பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ லைன் டேட்ஸ். இதை நான் கேட்டிருக்கேன். அப்படியே கொத்தோட பறித்து அப்படியே பழுக்க செங்காயாக சாப்பிட்றப்ப பழுத்து சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஜெத்தால இருந்தப்ப சாப்பிட்ருக்கேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் எடுக்கிறேன் பாருங்க. ஹுஃபூஃபில் முபாரஸு இதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா லைன் டேட்ஸ் தான். இங்கே ஃபுல்லாக அந்த லைன் டேட்ஸ் ட்ரீ, அதுக்கு சுற்றி நீச்சல் குளம். ஸோ இப்படி தான் வச்சுருப்பாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இங்கே நீங்கள் ஹுஃபூஃபில் முபாரஸில் இருக்கீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் ஃப்ரைடே மாதிரி லீவ் இருக்கும்ல, அந்த நேரத்தில் நீங்கள் சூப்பராக போயிட்டு என்ஜாய் பண்ணலாங்க. பாருங்க, கொல்ல கொல்லையா முந்திரிக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்குது. நீராடும் வேளையில இந்த சாங்கெல்லாம் உங்களுக்கு நான் ஏற்கனவே இன்ஸ்டா ப்ளஸ் வந்து நம்மளோட யூடியூப்லாம் போஸ்ட் பண்ணியிருப்பேன். பார்த்து நல்லாவே என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதனால தான் குளிக்காத நிற்கிறேன். ஸோ அந்த சைடு போயிட்டு போய் குளிக்க இறங்கிட்டேன் பாருங்க, ஃபுல்லாக இறங்கியிருக்கேன். நான் நிறைய வந்து டான்ஸ்லாம் பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். ரொம்ப பயமா, ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியாது, அந்த காரணத்தினால அப்படியே குளிச்சுக்கிட்டு வரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் குளிக்க சொன்னாங்க. பட் இது எப்படின்னா ரெண்ட் ஹவர்லி மாதிரி ரெண்ட் உங்களுக்கு. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ரியால். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன் ஃபிஃப்டி ரியால் சொல்லுவாங்க. ஒன் டே எடுத்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ரியால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபேமிலியோட வந்து இங்கே தங்குவாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட் ரூம் இருக்குது, ரூம் ரெண்டு ரூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாதாம் ட்ரீலாம் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்குது. பாதாம் ட்ரீ வந்து ஏற்கனவே நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் அப்லோட் பண்ணுறேன். அங்கே பாருங்க, நல்லா அடிக்கிற வெயிலுக்கு நான் ஒரு த்ரீ ஹவர்ஸா ஆஹா ஒரு டூ ஹவர்ஸ் நான் குளிச்சிருப்பேன்.
ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கும் நான் குளிச்சிருப்பேன். த்ரீ ஹவர்ஸ் இல்லை, ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கும் நான் குளிச்சிருப்பேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உடம்புக்கெலாம் வந்து நல்லா குளு குளுன்னு இந்த வெயில் காலத்துக்கு அடிக்கிற சவுதி அரேபியா ஹீட்டில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நிறைய வீடியோ வந்து அங்கே பாருங்க இறங்கிட்டேன். நிறைய வந்து யூடியூப்ல யூடியூப்பாக இருக்கட்டும், ப்ளஸ் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ப்ளஸ் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும்னு சொல்கிறாங்க ஸ்விம்மிங் பூலில் குளிச்சா. பட் இது வந்து சுத்தமான தண்ணி தான். நல்லா நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக தண்ணி சுத்தமான தண்ணி தான் விட்டு அதில் குளோரின் டேப்லெட் இதெல்லாம் போட்டு தான் வச்சுருப்பாங்க. பட் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து திரும்பவும் வீட்டுக்கு வந்து நல்லா குளிக்கணும். அங்கே பாருங்க, நீராடும் வேளையில நானும் அதுக்கப்புறம் இந்த லிரிக்ஸ் எனக்கு தெரியாது. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஏன்னா நம்ம ஊர்ல வந்து குளத்துல ஆத்துல இதெல்லாம் சின்ன பிள்ளையில குளிச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த பிக் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரிலாம் நான் எடுத்தேன். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதாம் ட்ரீ. ஓகே, பாதாம் இதுல இருந்து நான் ஒரு ஒரு பாதாம் பறிச்சுட்டு வந்தேன். அது காஞ்சிக்கிட்டு இருக்கு ரூம்ல. அங்க பாருங்க, ஆஹ் நான் பார்த்ததே இல்லைங்க பாதாம் ட்ரீய. அங்க பாருங்க, ஒரு மரம் இருக்கு, ஃபுல்லா பாதாம் காய்ச்சி தொங்குது. இது வந்து நல்லா நல்லா இது பறிக்கிற சீசன்ல நான் கேட்டிருக்கேன், தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா பசி ஒரு மாசால ஒரு ப்ரோஸ்டோட ஆர்டர் பண்ணோம். ஸோ வந்துச்சு. அங்க பாருங்க, இதுல வந்து ஃபோர் சிக்கன் இருக்கும், பொட்டேட்டோ இருக்கும், அதுக்கு வந்து சைடிஷ் இருக்கும். எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு அங்க பாருங்க குப்பூஸ் தருவாங்க. இங்க சவுதி அரேபியால நேஷனல் ஃபுட்டு பாத்தீங்கன்னா குப்பூஸ். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.